அவர்களுக்கு அல்லாஹ் ஷஃபாத் என்கிற பரிந்துரை செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவான். அல்லாஹ்விடத்துல ஷஃபாத்து செய்து நரகவாதிகளை சுவனத்திற்கு அழைத்து செல்லுகிற விசேஷ ஒரு அனுமதி, ஷஃபாத் பரிந்துரையுடைய அனுமதி ஒரு நூறு மூன்று நபர்களுக்கு நாளை மறுமையில் கண்ணியமிக்கவர்களே ஹதீஸிலே வருகிறது, யஷ்ஃப யௌமல் கியாமா சலாசா, நாளை மறுமையில் மூன்று நபர்கள் ஷஃபாத் பரிந்துரை செய்வார்கள். முதலாவதாக அல் அன்பியா, நபிமார்கள். நபிமார்கள் அல்லாஹ்வின் அனுமதியின் பேரில் ஷஃபாத்து செய்வார்கள் நரகவாதிகள் விடுதலை பெறுவதற்கு, சுவனம் செல்வதற்கு. இரண்டாவது பெருமானா சொல்லுவாங்க சும்மா அல் உலமா, இரண்டாவது மார்க்கம் கற்றறிந்திருக்கிற ஆலிம்கள், ஆலிம் பெருமக்கள். இப்ப அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்திற்காக மார்க்க சேவை செய்யக்கூடிய குர்ஆன் ஹதீஸை கற்றிருக்கிற ஷரியத்தின் இல்மை சுமந்து கொண்டிருக்கிற ஆலிம்கள் அல்லாஹ்விடத்தில் ஷஃபாத்து செய்கிற அனுமதியை பெறுவார்கள் கண்ணியமிக்கவர்களே. மூன்றாவது சும்மா ஷுஹதா, அல்லாஹ்விற்காக உயிர் நீத்தவர்கள், ஷஹீதுகள். இப்ப அல்லாஹ்விற்காக இன்னுயிரை நீத்திருக்கிற ஷஹீதுகளுக்கும் அல்லாஹ் அந்த அனுமதியை வழங்குவான். நரகவாதிகளுக்கு அவர்கள் ஷஃபாத்து செய்வார்கள். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், நம்முடைய சந்ததிகள், நம்முடைய வருங்கால தலைமுறை நாளை மறுமையில் ஷஃபாத் என்கிற ஒரு பெரும் சிறப்பை பெற வேண்டுமானால் நாம் உலக கல்வியோடு சேர்த்து மார்க்க கல்வியை புகட்ட வேண்டும். மதரசாக்களில் சேர்த்தவர்களை ஹாஃபில்களாக, ஆலிம்களாக, குர்ஆன் ஹதீஸுடைய ஞானத்தை சுமக்கக்கூடியவர்களாக, நபித்துவம் நுபுவத்தினுடைய ஞானத்தை சுமக்கக்கூடியவர்களாக அவர்களை உருவாக்குகிற போது எதிர்காலம் பிரகாசமாக அமையும். கண்டிப்பிக்கவர்களே, அல்லாஹ் உலகில் கைவிட மாட்டான். நிறைய பேருடைய ஒரு தவறான நம்பிக்கை என்னன்னு சொன்னா, ஆலிம்னா என்ன செய்வாங்க, பள்ளியில இமாமா இருப்பாங்க, இல்ல மதரசால ஓதி கொடுப்பாங்க, பெருசா என்ன சாதிக்க முடியும்? கண்ணியமிக்கவர்களே, பொதுவா இந்த ஒரு தவறான நம்பிக்கை களையப்பட வேண்டும். இப்போ உள்ள காலகட்டத்துல ஆலிம்கள் ஐஏஎஸ் உட்பட பெரும் பெரும் பதவிகளில் போய் அமர்கிறார்கள். காரணம், இன்றைக்கு இருக்கிற மதரசா சிஸ்டம் எஜுகேஷனோடு சேர்த்து தான் அந்த கோர்ஸ் வச்சிருக்கிறாங்க. ஒரு ஹாஃபிஸ் ஆலிம் உருவாகிறான் அப்படின்னு சொன்னா டிகிரி வரைக்கும் படிக்கலாம், டென்த்து டுவெல்த்து தொடங்கி டிகிரி வரைக்கும் படிக்கலாம், இன்ஜினியரிங் உட்பட. இப்ப எல்லா துறைகளையும் தடை பதிக்கிற அளவிற்கு இன்றைய அரபி மதரசாக்கள் வாய்ப்புகளை திறந்து தருகிறது. கண்ணியமிக்கவர்களே, நாம் தெளிவாக தெரிந்து நம்முடைய சந்ததிகளுக்கு எதில் ஆர்வமோ அந்த